இப்போ நம்ம ஆல்ரெடி எங்க வந்திருக்கோம் உங்களுக்கே தெரியும், அந்தியூர் சந்தைக்கு தான். இப்போ வந்து நம்ம மாடுங்களை பத்தி வீடியோ எடுக்கலாம்னு வந்திருக்கேன். அண்ணா வணக்கண்ணே.
வாங்கண்ணா.
அண்ணா உங்க பேர் என்ன?
பாலாஜிண்ணா.
பாலாஜி. அண்ணா இப்போ நீங்க இங்க எதுக்காக வந்திருக்கீங்க, எத்தனை வருஷமா அங்க வந்திருக்கீங்கண்ணா?
நாங்கள் ஒரு 20 வருஷமாக வந்துட்டு இருக்கிறோம்ண்ணா.
ஓகேங்கண்ணா. நீங்க இப்போ இங்க இந்த மாடுகள், இந்த குதிரை, அதுக்கப்புறமேட்டு வேற என்னென்னலாம் அங்க கொண்டு வந்திருக்கீங்கண்ணா?
மாடுங்க, குதிரைங்க, கண்ணுக்குட்டிங்க, காங்கேயம் வருங்க, மலை மாடுங்க, இதெல்லாம் கொண்டு வரோம் வருஷம்.
ஆ சரிங்கண்ணா. சரிங்க. ஆ
இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு 90 ரூபி இருக்குண்ணா.
90 உருப்படி. சரிண்ணா. அதுல மாடுகள்ல எத்தனை வகையான மாடு உங்ககிட்ட இருக்கு?
மலை மாடு இருக்குண்ணா, காட்டு மாடு இருக்குது, தஞ்சாவூர் குட்டை மாடு இருக்குது, காங்கேயம் காளையும் இருக்குது, நாட்டு மாடு சுத்தம் மயிலையும் இருக்குது, செவலையும் இருக்குது, பிள்ளையும் மாடு இருக்குது.
சரிங்கண்ணா.
நாங்கள் எல்லா மாடும் வாங்கி வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
வியாபாரம். சரிங்கண்ணா. இப்போ நீங்க வந்து வியாபாரம் மட்டும்தான் பண்றீங்களா இல்ல பார்வைக்காக எதனா கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை வியாபாரத்துக்கும் கொண்டு வரோம், பாறைக்கும் கொண்டு வருவோம்.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு ஒரு மாடு எவ்வளவு ரேட்டு போகும்?
ஒவ்வொன்று இப்போ அது ரெண்டு வந்துன்னா செவலையும் மயிலையும் வந்து 1.60 சொல்லிட்டு இருக்கிறோம்னா, அந்த ஆலாம்புடியும் அந்த அங்கே ஆலாம்புடி ரெண்டு இருக்கு இல்லைங்க, அது 1.90 சொல்லிட்டு இருக்கிறோம்ண்ணா.
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ எனக்கு காளைங்களுடைய பிரீட் நேம்ல அந்த அளவுக்கு தெரியாது. பட் ஆனா அங்க ஜெய்ஜாண்டிக்கா 2 இருக்கு இல்லைங்களா? 1 2 3 4 இருக்கு இல்லைங்களா?
ஆ, அது காங்கேயம் காராம்ப காரி காளைங்கண்ணா.
அதுல என்ன வகை கேட்டீங்கன்னா? காங்கை. ஓகேண்ணா.
அது ஒரு ரூபா வருதுண்ணா ஒத்த மட்டும்.
ஒத்த மட்டும்.
இது ஒன்று 1.20 வருதுண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
அந்த சேவலை வந்து 6 பல்லு காளைங்கண்ணா.
ஓகேண்ணா.
மணலுக்கு ரேக்கலா பஞ்சாயத்துக்கு எல்லாம் ஓடிட்டு இருக்குதுண்ணா.
சரிங்கண்ணா.
அது ஒன்று 1.90 சொல்லிட்டு இருக்கிறோம்ண்ணா.
இப்போ இதனுடைய பராமரிப்புல உங்களுக்கு எப்படி இருக்குது? இங்க இப்போ அந்தியூர் சந்தைக்கு வந்ததுனால உங்களுக்கு லாபமா நஷ்டமா?
ஏதாவது ஜாலி டைப்புக்கு தானே வரோம். மாடு விற்றா வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறோம், 20 வருஷம் வந்துட்டு இருக்கிறோம்.
ஜாலி டைப். ம். ஆ 20 வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க.
வந்தால் விற்றுட்டு அப்புறம் சந்தை போவோம்.
ஆ ஆ சரிங்க.
விற்றுட்டு அதை ஒன்று வாங்குவோம், சந்தையில் போய் வாங்கிட்டு வந்து அப்படியே மாற்றிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ நீங்க இதே ஊருங்களா இல்லை வெளியில இருந்து வரீங்க?
ஆ கே சார், திருச்செங்கோடு
திருச்செங்கோடு. திருச்செங்கோடு இருந்து இப்போ இதில் வண்டியில கொட்டு கண்டி ஓ ஆட்டோல ஏற்றி வந்திருக்கீங்க.
வண்டி ஆட்டோ ஏற்றி வந்து பார்த்து
சரிங்கண்ணா. இப்போ இது வரைக்கும் எத்தனை மாடு உங்ககிட்ட என்ன சேல்ஸ் ஆயிருக்குங்களா இல்லை எப்படின்னா? அது 30 மாடு வியாபாரம்.
ஒரு 30 மாடு வியாபாரம் ஆயிருக்கலாம்.
எத்தனை கொண்டு வந்ததுங்கண்ணா?
90 120 கொண்டாந்தோம்.
ஆ
30 வியாபாரம் ஆகி மீதி அப்படியே நிற்கிது. மழை காட்சினால யாரும் வரல.
சரிங்கண்ணா.
தெரிகிறதா?
பா பா பா.
மிஸ்டர் அரவிந்த்சாமி, நம்ம வீட்டு புடிச்சிட்டு போயிடலாமா?
ம்,
நம்ம வீட்டு புடிச்சிட்டு போயிடலாமா?
பிடிச்சி தோல் மேலே போட, காசு வாங்கி காசு கொடுத்துட்டு வந்துடு.
காசு கேட்பாங்களே, நீ தான் கொடுக்கணும், பரவாயில்லையா?
சரி, எவ்வளோ? 100 200 கேளு.
சின்ன ரூபா.
பாட்டு பாடணும்டா, செண்பகமே பாட்டு.
செண்பகமே அதுக்கு மேல தெரியலையே.
விளையாட்டுக்கு முட்டுறது, பாசமாக விளையாட்டுக்கு முட்டுறது.
பாசம் விளையாட்டு மூட்டுறது.
இப்போ எனக்கு அதிகமா மாடுடைய வகைகள் பத்தி எனக்கு நேம் தெரியாது. நீங்களே அப்படியே ஒரு ஒரு மாடு, இந்த மாடு செவலை, இந்த மாடு காங்கயம் அப்படின்னு சொன்னீங்கன்னா.
மயிலண்ணா.
சுத்த மயில,
அது சுத்த காரி கண்ணுண்ணா.
சுத்த காரி கண்ணு. ஓகேண்ணா
இது சுத்த நாட்டு மாட்டுலேயே மயில கண்ணு, சுத்த சேவலை கண்ணு.
ஓகேண்ணா. எதுனா பிரவுன் கலர்.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா.
அவன் வந்து கருப்புண்ணா, காங்க சுத்த கருப்புண்ணா.
கருப்பு, காங்கயம் கருப்பு. ஓகேண்ணா.
அவன் வெள்ளை சேவலை வந்து சுத்த காங்க அரமணை சேவலை கண்ணு.
சுத்த செவலை அங்கே லாஸ்ட்ல இருக்கும். ஆ ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா.
4 பல்லுண்ணா அது.
4 பல்லு. சரிங்கண்ணா.
இதுவும் சுத்த மயில அரமணை கண்ணு தான்.
அண்ணா இப்போ வண்டியெல்லாம் பழகி நீங்களே கொடுத்துருன்னு சொன்னீங்களா, அது எப்படிண்ணா அதை பழகி கொடுப்பீங்க?
அந்த கண்ணு பழக்கம்ண்ணா.
ஆ சின்ன கண்ணு, இந்த கண்ணுங்களா?
இந்த சின்ன கண்ணு பழக்கம். இந்த அந்த போடா இருக்கு கடாரி கண்ணுண்ணா.
ஆமாம். ஆ நாட்டு காளை.
நாட்டு காளைங்கண்ணா.
சரிங்கண்ணா.
இது நல்லா வண்டி பழக்கி பல்போட கண்டிஷனில் வண்டி பழக்கம்ண்ணா. மற்ற வண்டிலையும் போகணும், ரெட்டை வண்டிலையும் போகும்ண்ணா.
ஆ
இது சுத்தமான மயில காலைண்ணா, பூச்சி காளைக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
இது பல் போடலாம், ஒரு 2 வயசு போடலாம்.
ம் நீங்க இங்க புடிச்சிட்டு வந்ததுலயே அதிகமா பெருசா இருக்கிறது காங்கயம் தான். சின்ன சின்னதா கண்ணுக்குட்டி இருக்கு. இப்போ நீங்க இத்தனை கண்ணுக்குட்டியை புடிச்சிட்டு வந்து சப்போஸ் சேல்ஸ் ஆகல அப்படின்னா உங்களுக்கு அது மன வருத்தமா இருக்காதா?
ஆ என்னண்ணா பண்ணுறது, இருந்தால் இருக்க வேண்டியதா.
ஆ
அப்புறம் இருந்து கொண்டு போய் காட்டில் மேய்ச்சிக்கிட்டு அப்புறம் வியாபாரிங்க வராங்க, காட்டுக்காரங்க வராங்க, வாங்கி கொடுக்க வேண்டியது.
வியாபாரிங்க வராங்க. ஆ இப்போ அப்ப ஜாலிக்காக.
கொண்டு போய் பார்ப்போம், எத்தனையோ செலவு பண்ணுறோம்.
சரிங்கண்ணா சரிங்க. இவன் பேர் என்ன? ஓ பெருசு பாருங்க. காங்கயம். கூல் கூல், உன்னை நான் ஒன்றும் டிஸ்டர்ப் பண்ணலப்பா, நான் ஒரு வழியாக போயிடுறேன். ஓ my God, பாத்தியா சீருது. எது?
இந்த வீடியோவோட நிறைவுக்கு வந்தாச்சு. ஸோ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.